அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani swamygal பேசுகிறேன். இந்த காணொளியில simmam rasi அல்லது சிம்மம் லக்னத்தில் பிறந்திருந்தாக thambathya valkkai இப்படித்தான் என்ற தலைப்புல பொது பலனாக பார்க்க போறோம். இந்த சிம்மம் என்பது காலபுருஷ தத்துவத்தின் ஐந்தாம் பாவகம். இந்த சிம்மத்தின் அதிபதி சூரியன். இது வந்து ஒரு ஸ்திர வீடு, நெருப்பு ராசி. இப்போ சிம்ம ராசியில அல்லது சிம்ம லக்னத்துல பிறந்தவங்க ஒரு பிராட் மைண்ட் இருக்கும், தாராள குணம் இருக்கும், எதையும் சாதிக்கக்கூடிய வல்லமை இவங்க கிட்ட இருக்கும், துணிந்து செயல்படுவாங்க. அதே போல சிம்ம ராசி முக்கியமா திருமண வாழ்க்கை சம்பந்தமா பேசணும்னாக்க காதல் தான் இவங்களுக்கு முக்கியமான காரணம். காதல் கல்யாணம் இவங்க வாழ்க்கையில மேக்சிமம் நடக்குது. காதல் பண்றாங்க, காதல் சக்சஸும் ஆயிடும், கல்யாணமும் ஆயிடுது. அந்த கல்யாண வாழ்க்கை எப்படி இருக்குன்றதை பத்தி தான் நம்ம டீட்டெயிலா இதுல பார்க்க போறோம். இப்போ சிம்ம ராசியில இங்க மகம் நட்சத்திரம் நான்கு பாதங்கள், பூரம் நட்சத்திரம் நான்கு பாதங்கள், உத்திரம் நட்சத்திரம் ஒரு பாதம் இருக்கும். இப்ப இந்த சிம்ம ராசியில அல்லது சிம்ம லக்னத்துல பிறந்தவங்க பாத்தீங்கன்னாக்க இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை ஒரு ஆப்போசிட்டா அமைஞ்சிரும். ஒரு நல்ல மனைவிக்கு ஒரு நல்ல கணவன் அமைவதில்லை, ஒரு நல்ல கணவனுக்கு நல்ல பர்சன் அவருக்கு வந்து ஒரு நல்ல மனைவி அமைவதில்லை. ஏதோ ஒண்ணு மாத்தி மாத்தி தான் வாழ்க்கையை அமைந்து விட்டு அதன் மூலம் வாழ்க்கை விதியின் விளையாட்டின் போக்குல வாழ்க்கை போயிட்டு இருக்கும். அந்த வகையில இது வந்து சிம்ம ராசிக்கு அதிகம்தான். இப்ப பாத்தீங்கன்னா இவங்களுக்கு காதல் ஏற்படும்னு சொன்னேன். பெரும்பாலும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிடுறாங்க. இன்டர் கேஸ்ட்லயோ அல்லது வேற மொழி, மதம் இந்த மாதிரி கூட இவங்களுக்கு காதல் வரும், அது சக்சஸும் ஆயிடும். இதுல சக்சஸ் ஆகுறது அதிகமா யாருக்குன்னாக்க பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பெரும்பாலும் சக்சஸ் ஆகி கல்யாணம் பண்ணிடுறாங்க. அதுல பின்னாடி பிரச்சனையும் அனுபவிக்கிறாங்க. அதே போல மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க காதல் கண்டிப்பாக வரும், ஒரு ரிலேஷன்ஷிப் வருது. அதுல ஒரு பர்டிகுலர் பீரியட்ல அதுல சக்சஸ் ஆகாம வெளியே வந்துடுற வாய்ப்பும் ஒருவருக்குமே ஏற்படுது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு காதல் வருது, இவங்களுக்குமே சக்சஸ் ஆகுது. ஆனாலும் இவங்களுமே இந்த திருமண வாழ்க்கை சம்பந்தமா பாதிக்கப்படுறாங்க. சோ இதை பத்தி தான் நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். அதே போல சில பேருக்குலாம் வயது வித்தியாசம் நிறையவே இருக்கும். அதாவது இவங்க சின்ன வயசுல இருக்கிறாங்கன்னா ஒரு அதிக வயசு உள்ளவங்களை விரும்புவாங்க, அது செட் ஆயிடும். அல்லது இவங்க வயசு அதிகமா இருக்குன்னா ஒரு சின்ன வயசு உள்ள ஒரு பெண்ணையும் விரும்புவாங்க, அது செட் ஆயிடும். இந்த மாதிரி ஒரு வயது வித்தியாசம் உள்ளவர்களோடு காதல் ஏற்பட்டு அது ஒரு ரிலேஷன்ஷிப்பாவோ ஒரு கல்யாண வாழ்க்கையிலயோ முடியக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அந்த பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பொதுவாகவே எடுத்த உடனே சுக்கிர தசை வரும். பூரம் ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க இருபது வருஷம் சுக்கிர தசை இருக்கும். இவங்களுடைய பெற்றோர்களுக்கு அது கஷ்டத்தை கொடுக்கும். இவங்களுக்கு சுக்கிர தசை நடக்கக்கூடிய காலகட்டத்துல பெற்றோர்களுக்கு சில பிரச்சனைகள், அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வரலாம், அல்லது அவங்களுக்குள்ள பொருளாதார கஷ்டங்கள் வரலாம். இப்படி குடும்ப வாழ்க்கை சம்பந்தமா சில கஷ்டங்களை அடையிறாங்க.
அந்த இருபது வருஷத்திலேயே படிக்கக்கூடிய காலகட்டத்திலேயே கூட ஒரு ஹையர் செகண்டரி படிக்கிறாங்கன்னா அந்த நேரத்திலேயே கூட காதல்லாம் கூட சில பேருக்கு வந்துடுது. அந்த காதல்னால கல்வியில தடை ஏற்பட்டு காதல் கல்யாணம் கூட சில பேருக்குலாம் ஏற்பட்டுடுது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சில பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த சுக்கிர தசை முடிஞ்சு இருபது வருஷத்துக்கு மேல ஆறு வருஷம் வந்து சூரிய தசை. இந்த ஆறு வருஷம் வந்து பாத்தீங்கன்னாக்க காதல்ல இருப்பாங்க, அது பழகிட்டே இருப்பாங்க. ஆனா அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னாக்க திருமணம் வந்து சற்று தாமதமா கூட ஆயிட்டு இருக்கும். ஆனா அடுத்து வரக்கூடிய சந்திர தசையில இருபத்தி ஆறாவது வயசுல இருந்து அப் டு முப்பத்தி ஆறு வயசு வரலும் சந்திர தசை. சந்திரன் வந்து இந்த லக்னம் இந்த ராசிக்கு விரையாதிபதி. இந்த பூரம் நட்சத்திரத்தில் இருப்பவங்களுக்கு இந்த இருபத்தி ஆறு வயசுக்கு மேல கல்யாணம் ஆகிறது பெரும்பாலும் பெண்களாக இருந்தாக மேக்சிமம் ஆயிடுது. ஆண்களாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுது இருபத்தி ஆறு டு முப்பத்தி ஆறு வயதுக்குள்ள. அது வந்து காதல் கல்யாணமாவே பெரும்பாலும் ஆகுது பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு. இந்த பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை பொறுத்தவரையிலும் அரசு பணிக்கு போவாங்க, ஒரு உயர் பதவி அடைவாங்க. இருபத்தி ஆறு டு முப்பத்தி ஆறு வயது இந்த சந்திர தசையில தான் பிரச்சனையை சந்திக்கிறாங்க. காதல் கல்யாணம் ஆயிடுது. சின்ன வயசுலயே கல்யாணம் ஆனாலும் சரி, அதாவது குறிப்பா வந்து இந்த சுக்கிர தசையிலேயே கல்யாணம் ஆனாலும் சரி, அல்லது சந்திர தசையில கல்யாணம் ஆனாலையும் இந்த பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த சந்திர தசை காலகட்டத்துல இருபத்தி ஆறு டு முப்பத்தி ஆறு இந்த டூரேஷன்ல கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு, பிரிந்திருக்கிறது, சண்டை சச்சரவு, குடும்ப உறவுகளோட ஒற்றுமை இல்லாம போகக்கூடிய சூழ்நிலைகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படுது. அதாவது இந்த காலகட்டத்தில பொறுத்தவரை யார் முழுமையா பிரிஞ்சிடறாங்க, ரெண்டாவது தாரத்துக்கு போறாங்கன்னா அவர்களுடைய சுய ஜாதகத்துல கலசர தோஷமோ தார தோஷமோ இருப்பவர்களுக்கு இரண்டாம் தாரம் ஏற்படுது. அவங்க ஜாதகத்துல கலசர தோஷம் இருந்து உங்களுடைய வாழ்க்கை துணைவருடைய ஜாதகத்திலையும் கலஸ்தர தோஷம் இருக்கு அல்லது தாரதோஷம் இருக்குன்னாக்க அப்படிப்பட்டவர்கள் தான் இருதாரத்தை நோக்கி போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது, டிவோர்ஸ் ஆயிடுது. அது எந்த மாதிரி காலகட்டத்துல கோச்சாரத்துல சனி அட்டமஸ்தானத்துல இருக்கும் போது அஷ்டமத்து சனி அல்லது ஏழரை சனியாக இருக்கக்கூடிய காலகட்டத்துல இந்த மாதிரியான கலசர தோஷம் வேலை செய்யும். அப்பதான் பிரியறது. சோ அப்போ பாத்தீங்கன்னாக்க ஒரு உறவுல இருக்கிறீங்கன்னா கூட இந்த நேரத்துல அஷ்டமத்து சனி நடந்துட்டு இருக்குன்னாக்க அந்த உறவு நிலையில வந்து கருத்து வேறுபாடு, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், பிரிந்திருக்கிற சூழ்நிலைகள்லாம் இருக்கும். அதற்கு நம்ம ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளும் முக்கியமான காரணம். இந்த பூரம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இவங்களுடைய ஜாதகத்துல மட்டும் கலசர தோஷம் இருக்கு, இவர்களுடைய வாழ்க்கை துணைவருடைய ஜாதகத்துல கலசர தோஷம் இல்லைன்னாக்க, ஆனா அப்படிப்பட்டவர்களுக்கு வேற ஒரு ரிலேஷன்ஷிப்பு, வேற ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு இந்த மாதிரி ஏற்பட்டு அதுல எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸ்ல ஈடுபட்டு அதுல பணம் நஷ்டம் ஆகுறது. இந்த மாதிரி நேரத்துல அஷ்டமத்து சனி நடக்கக்கூடிய நேரத்துல பணம் நஷ்டமாகும், இல்லைன்னா அதனால பேர் கெடும், அதனால குடும்ப வாழ்க்கையில சிக்கல்கள், தற்காலிக பிரிவுகள், இந்த மாதிரியான விஷயங்கள் நடைபெறும். எந்த தோஷமும் இல்லை, நல்ல பொருத்தம் இருக்கு அப்படின்னா கூட இந்த அஷ்டமத்து சனி காலகட்டத்துல கொஞ்சம் கருத்து வேறுபாடுலாம் வரும். ஆனா ஒரே வீட்டுல இருப்பாங்க.
ஒரு அந்யோன்யம் ஆனா இருக்காது. ஒரே வீட்டுல இருந்தாலும் தனித்தனியா தூங்குவாங்க, அந்யோன்யம் இருக்காது. இதே அஷ்டமத்து சனி முடிஞ்ச பின்னாடி எந்த தோஷமும் இல்லைன்னா நல்லாவே இருப்பாங்க. அவங்களுக்கு நல்ல தாம்பத்திய வாழ்க்கையும் நல்லாவே இருக்கும், பிரச்சனை கிடையாது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பொறுத்தவரை முதல் தசை கேது தசை. கேது தசை ஒரு ஏழு வருஷம். மகம் ஒன்னாம் பாதத்துல பிறந்தாங்கன்னா ஏழு வருஷமும் கேது தசையாவே இருக்கும். இந்த கேது தசையுமே சிம்ம ராசிக்கு ஆரம்ப கால வாழ்க்கையில கஷ்டங்களை தான் கொடுக்குது. அது வந்து பெற்றோர்களுக்கு ஏற்படுது. இவங்களுக்கு உடல்நல தொந்தரவு, பாதிப்பு, ஒரு ஆவரேஜா படிக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஆரம்ப கல்வி படிக்கும் போது இருக்கும். அதே ஏழு வயசுல இருந்து அப் டு இருபத்தி ஏழு வயசு வரலும் பாத்தீங்கன்னாக்க சுக்கிர தசை மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த டியூரேஷன்ல வந்து ஓரளவு கல்வியில கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் எல்லாம் பண்ணுவாங்க, நல்லாவே படிப்பாங்க. ஆஹ் ஏறத்தாழ வந்து இந்த காலகட்டத்துல எதிர்பாலினுடைய நட்பு, காதல் போன்றவைலாம் ஏற்படும். காதலை சக்சஸ் பண்ணணும்னா எந்த அளவுக்கு வேணாலும் போவாங்க. பேரண்ட்ஸுடைய அப்போஸ் இருக்கும். பேரண்ட்ஸ் எதிர்த்துக்கிட்டு கூட இவங்க போய் கல்யாணம் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள்லாம் ஏற்படும். அந்த thirumana valkkai என்பது எப்படி இருக்குன்னாக்க ஒரு ரெண்டு வருஷத்துலயே பாத்தீங்கன்னாக்க காதல் பண்ணி கல்யாணம் பண்ணவங்களுக்கு கலசர தோஷம் இருக்கும். அதனாலேயே அந்த காதல் சக்சஸ் ஆயிருக்கும். அந்த ரெண்டு வருஷத்துக்கு பின்னாடி அவர்களுக்குள் கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவுகள், குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைகள் ஏற்பட்டு சற்று பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படுது. சில பேர் வழக்குகளுக்கு போறது, டிவோர்ஸ் வாங்குறது போன்றவையும் ஏற்படுது. சோ அப்போ எல்லாருக்கும் அதே மாதிரி ஏற்படுதுன்னாக்க அது மாதிரி கிடையாது. ஒரு அதுலயும் ஒரு ஐம்பது சதவீத அளவுக்கு அந்த மாதிரி ஏற்படுது. மீதி பேர் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், சண்டை சச்சரவுலாம் வரும். ஒரு நாலஞ்சு வருஷம் அதே மாதிரி இருக்கும். ஒரு குழந்தை, ரெண்டு குழந்தை ஆன பின்பு அந்த சண்டை சச்சரவு முடிஞ்சு ரெண்டு பேரும் ஒற்றுமையா வாழக்கூடிய சூழ்நிலையும் வரும். அது வந்து தசாபுக்தி சரியில்லாம இருக்கும் அந்த காலகட்டத்துல. ஆனா தோஷம் இருக்காது. ரெண்டு பேருடைய ஜாதகத்திலையும் தோஷங்கள் இல்ல, தசாபுக்தி மட்டும்தான் சரியில்லைன்னா ஒரு தற்காலிக பிரிவு, அப்புறம் வந்து சண்டை சச்சரவு, குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைன்னு அப்படியே போயிட்டு இருக்கும். அப்புறம் ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு பிறகு பாத்தீங்கன்னாக்க ஒன்னா இருப்பாங்க. ஒரு ரெண்டு குழந்தை ஆன பின்னாடி பாத்தீங்கன்னாக்க ஒன்னாவே இருப்பாங்க. ஒரு ஒற்றுமை அந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதே போல இவங்க வாழ்க்கை துணைவருக்காக எந்த அளவுக்கு வேணாலும் இறங்கி அவங்களுக்காகவே பார்த்து கொள்ளக்கூடிய இவங்களும் கூட டேக் கேர் எடுத்துக்குவாங்க, ரொம்ப அக்கறை செலுத்துவாங்க. வாழ்க்கை துணைவர் ரொம்ப நேசிப்பாங்க. அதுதான் நான் சொல்றேன். அது வந்து மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் பொருந்தும், பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் பொருந்தும், உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்குமே பொருந்தும். இவங்க வந்து வாழ்க்கை துணைவரை நேசிக்கிற அளவுக்கு இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் நேசிக்கிறாங்களான்னா அது ஒரு கேள்விக்குறிதான். சில பேருக்கு அரேஞ்சு மேரேஜ் நடந்தா கூட அதன் பிறகு தன்னுடைய வாழ்க்கை துணைவரை அதிகமாகவே நேசிப்பாங்க. அவங்களுக்கு ஒண்ணுன்னா பதறுவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில கூட இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் புரிந்து கொள்வதில் சில சிக்கல்கள் இருக்கும். ஒரு பிடிவாத குணம் இருக்கும் அவங்க கிட்ட. அதனாலேயே பாத்தீங்கன்னாக்க இவங்களுக்கும் வாழ்க்கை துணைவருக்கும் ஒரு முரண்பாடுகள் இருக்கும். அது உத்திரம் ஒன்னாம் பாதம் மட்டும்தான் இருக்கு, புஷ்கர நவாம்ச நட்சத்திரம். உத்திரம் ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க அரசு பணிக்கு போயிடுறாங்க. தலைமை பண்பு உடையவர்களாகவே இருப்பாங்க உத்திரம் ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்களும். அதே போல இவங்க உத்திரம் ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க மேக்சிமம் பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்தை ரெண்டு முறை செய்யற மாதிரியே இருக்கும். ஒரு கல்யாணம் பண்ணுவாங்க, அது அரேஞ்சு மேரேஜா இருந்தா கூட, ஆனா அவசரப்படுவாங்க. அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணிடுறது, வரனே அமையாம இருக்கும். தேடி தேடி போய் கஷ்டப்பட்டு வரன் அமைஞ்சிருச்சுன்னு கல்யாணம் பண்ணாக அதுக்கப்புறம் அதுல ஆயிரத்தி எட்டு பிரச்சனைகள் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த வாழ்க்கையை விட்டு வெளியில வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணுவாங்க. அந்த ரெண்டாவது கல்யாணம் தான் கொஞ்சம் மகிழ்ச்சி கொடுக்கும் இவங்களுக்கு. அதே போலதான் காதல் கூட, முதல் காதல் ஃபெயிலியர் ஆயிடும், ரெண்டாவது காதல் சக்சஸ் ஆகும், ரெண்டாவது காதல்ல கொஞ்சம் நிம்மதி அடைவாங்க. சோ இந்த மாதிரி உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எதையுமே திரும்ப திரும்ப செய்யற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும் அவங்களுக்கு. சில பேருக்குலாம் தனிமையா இருக்கக்கூடிய சூழ்நிலையும் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படுது. அதாவது வாழ்க்கை துணைவரே சண்டை போடலன்னா கூட இவங்க தொழில் காரணமா கூட போய் தனித்து வாழக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அல்லது சில பேருக்கு குடும்ப வாழ்க்கையிலேயே இருந்தா கூட தனித்தனியா தூங்குறது, ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறது போன்றவை இருக்கும். சமுதாயத்துக்காக பெரிய பிரச்சனை பண்ணாம வாழ்ந்துட்டு இருப்பாங்க, கௌரவம் குறையாம இருக்கணும்ன்றதுக்காக. ஆனா மனசுக்குள்ள இவர்களுக்குமே வலிகள் இருக்கிறது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதல் ஆறு வருஷம் சூரிய தசை, இந்த உடல்நல தொந்தரவு பாதிப்பு இதெல்லாம் கொஞ்சம் இருக்கும் இவங்களுக்கு. அதுக்கப்புறம் சந்திர தசை ஒரு பத்து வருஷம், அந்த காலகட்டத்திலயுமே பணம் விரையும், கல்வியில ஒரு ஆவரேஜா படிக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். செவ்வாய் தசை முடிஞ்சு இருபத்தி மூணு வயசுக்கு மேல ராகு தசை பதினெட்டு வருஷம். இந்த நேரத்துல வெளியூரோ அல்லது வெளிநாட்டுலயோ போயிட்டு படிப்பாங்க, அல்லது வேலையில ஜாயின் பண்ணுவாங்க, வெளி மாநிலத்துல இருப்பாங்க. சோ வேலை கிடைச்சிரும், இந்த ராகு தசையில வேலை கிடைச்சிருது. இந்த நேரத்துல ஒரு காதல் வருது, அந்த காதல் கல்யாணத்துல கூட முடிஞ்சிருது. சோ அப்போ அந்த திருமணம் பண்ணும்போது கொஞ்சம் நிதானமா பொறுமையா செய்யும் போது இவங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கையும் சுகப்படும். ஆனா உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தாம்பத்திய வாழ்க்கை என்பது பெரும்பாலும் பாத்தீங்கன்னாக்க லைஃப்ல ஒரு அப் அண்ட் டவுன்ஸ்ல தான் இருக்கும். ஒருத்தருடைய ஜாதகத்துல லக்னத்துக்கு பனிரெண்டாம் பாவகம் என்பது முக்கியம். அயன சயன போகஸ்தானம். இந்த அயன சயன போகஸ்தானத்துல சந்திரன், சிம்ம லக்னம் அல்லது சிம்ம ராசிக்கு பனிரெண்டாம் பாவகம் என்பது சந்திரன். இந்த சந்திரன் வந்து பாத்தீங்கன்னாக்க இங்கேயே ஆட்சி பெற்று இருக்கிறாருன்னா கூட அவங்களுக்கு கடகராசி ஆகும், சிம்ம லக்னமாக இருப்பீங்க. சோ அப்படிப்பட்டவர்களுக்கு கூட தனித்து இருக்கிறது, தாம்பத்திய சுகம் பெருசா கிடைக்காம இருக்கிறது போன்றவை ஏற்படுது. அது தேய்பிரை சந்திரனாக இருந்தா, வளர்பிறை சந்திரனாக இருந்தா ஓரளவுக்கு மகிழ்ச்சியாகவே இருக்கிறாங்க. இந்த சனி வந்து ஒருத்தருடைய ஜாதகத்துல கம்ப்ளீட்டா நீசமானாலையும், அதாவது மேஷத்துல சனி நீசம், அங்க நீச பங்கம் ஆகல வக்கரம் ஆகலன்னாக்க கம்ப்ளீட்டா நீசம். அந்த நீசமானாலையும் அவங்களுக்கு தாம்பத்திய விஷயத்துல ஆர்வம் இருக்கிறதுல, தாம்பத்திய சுகம் கிடைக்கிறதுல, அங்கிருந்து நீச பங்கமானாக ரெண்டாம் தாரம் ஏற்படுது. அது கலசர தோஷம் ஆயிடும். நீசம் மட்டும் ஆனாக திருமணம் லேட் ஆகும், திருமண வாழ்க்கையில தாம்பத்திய சுகம் இல்லாம இருப்பாங்க. சோ இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதே போலதான் சுக்கிரன். இந்த சுக்கிரனும் பாத்தீங்கன்னாக்க கேதுவோடு இணைஞ்சிருக்குனாக்க பெண்களுடைய தொடர்பு, பெண்களுடைய அப்ரோச்சஸ், எதிர்பாலினரால் தொடர்பெல்லாம் வரும். ஆனா அது முடியும் போது நிரந்தரமா இருக்காது. அந்த தொடர்பு என்பது நிரந்தரமா இருக்காது, அவற்றால் மன வருத்தங்கள் ஏற்படும்.
அதுதான் முக்கியம். இது மாதிரி தாம்பத்திய சுகத்துக்கு மட்டும் எடுத்துக்கிட்டாக்க சனியை எடுத்துக்கணும் முக்கியமா. அதே போல பனிரெண்டாம் பாவகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள். அப்போ பனிரெண்டாம் பாவகத்துல செவ்வாய் இருக்கு, அதற்கு சுப தொடர்புகள் இல்லைனாக அவர்களுக்குமே திருமணம் லேட் ஆகுது. திருமண வாழ்க்கையில மகிழ்ச்சி இல்லாம இருக்கிறாங்க, தாம்பத்திய சுகம் பெருசா கிடைக்கிறது இல்ல. இங்க லக்னாதிபதி ராசியாதிபதி சூரியன் பன்னிரெண்டாம் பாவகத்தில் இருக்கிறாருனாலையும் தனித்து இருக்கிறாங்க, தொழில் காரணமாவது பிரிந்திருக்கிறாங்க. அதே போல அவர்களுக்குமே திருமண தாம்பத்திய வாழ்க்கையில மகிழ்ச்சி அடையிறதில்ல, அல்லது அவங்களுக்கு சரியா கிடைக்கிறது இல்ல, அந்த வாய்ப்புகள் இல்லாம தனித்து இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுது. இந்த பனிரெண்டாம் பாவகத்துல கேது இருந்தாலுமே தாம்பத்திய வாழ்க்கையில மகிழ்ச்சி இல்லாம தான் இருக்கிறாங்க. சோ இந்த அயன சயன போகஸ்தானத்துல இந்த கேது, சூரியன், செவ்வாய், சனி போன்ற கிரகங்கள் இருக்கு அப்படின்னாக்க, சனி இருந்தாலும் முக்கியமா சனி இந்த லக்னம் அல்லது இந்த ராசிக்கு பன்னெண்டுல இருக்குன்னு வச்சுங்களேன், அதுவும் சிம்ம லக்னத்துக்கு கரெக்டா பொருந்தும். சிம்ம லக்னத்துக்கு பன்னெண்டுல சனி இருக்குன்னாக்க குறிப்பிட்ட காலத்துலதான் தாம்பத்திய சுகம் அடைஞ்சிருப்பாங்க. குழந்தை பாக்கியம் கூட ரொம்ப லெஸ்ஸா தான் இருக்கும், அதாவது ஒரு குழந்தை அந்த அளவுக்கு தான் இருக்கும். உடல் நலத்துல அடிக்கடி தொல்லைகள், ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும் சனி பன்னெண்டுல இருக்கும் போது. இதெல்லாமே நம்ம ஜாதகம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்த மாதிரி ஒரு மேட்சிங் பார்க்கும் போதுதான் அந்த தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பாக அமைகிறது. ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.